நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். ஜூன் மாத ராசி பலன்கள் மேஷம், ரிஷபம் மற்றும் மிதுனம் இந்த மூன்று ராசிக்கான பலன்கள் ஒரே வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல மேச ராசிக்காரர்களுக்கு ராசியிலே சுக்கிர பகவான் இருக்கின்றார். நாலில் புதன் பகவான், மூன்றாம் இடத்தில் சூரியன் மற்றும் குரு சேர்க்கை இருக்கின்றது. இந்த மாதம் உங்களுக்கு அன்பு அதிகரிக்கும் மாதம். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய ஒரு அற்புதமான காலம் இந்த ஜூன் மாதம். அது மட்டும் இல்லை, காதல் இல்லாதவர்களுக்கு காதல் மலரும், காதலில் பிரிந்தவர்களுக்கு அது சேரும் வாய்ப்புகளும் அதிகம் உள்ளது. அது மட்டும் இல்லை, ஆடம்பர பொருட்கள் மற்றும் படம் எடுப்பவர்கள், சினிமா துறையில் இருப்பவர்கள், இது போன்றவர்களுக்கு இது ஒரு சிறப்பான மாதமாகவே இருக்கும். விபரீத ராஜ யோகம் ஏற்படும் மாதமாகவும் இந்த மாதம் இருக்கின்றது. புதிய பொறுப்புகள் வரும். இந்த மாதம் முழுவதுமே ஒரு நிதானம் உங்களுக்கு தேவை. தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். உங்கள் பேச்சுக்களை மற்றவர்கள் கேட்பார்கள். வெளிநாடு யோகம் கிடைக்கும். திருமண தடை நீங்கும். மற்றும் இந்த மாதத்தில் நீங்கள் பெருமாளை வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு மேலும் பல நன்மைகள் கிடைக்கும். அடுத்ததாக ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ரிஷபம் ராசிக்கு ராசிநாதன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். உங்களுடைய ராசிநாதன் ஆறு குடையவன் பனிரெண்டில் மறைவதால் விபரீத ராஜ யோகம் ஏற்படும். கணவனாக இருந்தால், அதாவது கணவன் ரிஷபராசி அப்படின்னா மனைவியிடம் அதிக நல்ல பேர் எடுப்பீங்க. மனைவி ரிஷபராசி அப்படின்னா கணவனிடம் நல்ல பேர் எடுப்பீங்க. தங்கம் சேர்க்கை ஏற்படும். ரெண்டில் குரு சூரியன் சேர்க்கை ஏற்படுகிறது. உலக புகழ் ஏற்படும். அதாவது சொத்து பிரச்சனைகள் தீரும். நிறைய உங்களுக்கு சொத்து சேர்க்கை ஏற்படும். பதினொன்னாம் வீட்டில் சனி பகவான் வருவதனால குழந்தைகளின் படிப்பு விஷயத்தில் கவனம் தேவை. உங்கள் உடல் நலத்தில் அக்கறை தேவை. நான்காம் வீட்டில் செவ்வாய் இருப்பதால் அம்மாவின் உடல் ஆரோக்கியத்தில் கட்டாயம் அக்கறை வேண்டும். இப்போ அம்மாக்கெல்லாம் உடம்பு சரியில்லை அப்படின்னா முதல்ல அதற்கு தகுந்த மருத்துவரை அணுகும் போது உங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. இந்த மாதத்தில் நீங்கள் தொடங்கக்கூடிய அனைத்து செயல்களுமே வெற்றி கிடைக்கும். அது புது தொழிலாக இருக்கலாம். எந்த விஷயம் நீங்கள் இந்த மாதத்தில் ஆரம்பித்தாலும், அதாவது ஜூன் மாதத்தில் எந்த விஷயங்கள் நீங்கள் ஆரம்பித்தாலும் அது கண்டிப்பாக உங்களுக்கு நூறு சதவீதம் வெற்றி கிடைக்கும். அது மட்டும் இல்லை, ரெண்டில் குரு பத்தில் ராகு, தொழில் வேகம் அதிகரிக்கும். நாலில் கேது பகவான் வர்றதுனால அம்மா விஷயத்தில் கட்டாயம் கவனம் வேண்டும். அதே மாதிரி குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்கள் இந்த மாதம் ஐவிஎஃப், ஐயூஎஃப் இதெல்லாம் செய்ய வேண்டாம். ஆனால் அதற்கு பதிலாக குழந்தை இல்லைங்க, ஆனால் நாங்கள் ஒரு மெடிக்கல் செக்கப்புக்கு போகலாமா, இல்லை ஐவிஎஃப் எப்படி பண்ணணும்னு நாங்கள் தெரிஞ்சுக்கலாமா, அதுக்கு என்னென்ன ப்ராசஸ்ன்னு நாங்கள் பார்க்கலாமான்னா அதை நீங்கள் கட்டாயம் இந்த மாதம் செய்யலாம். ஏன்னா உங்களுக்கு நாலாம் இடத்தில் கேது பகவான் வர்றதுனால ஐவிஎஃப், ஐயூஎஃப்லாம் செய்யும்போது அந்த அளவுக்கு வெற்றிகள் அப்படிங்கிறது ஐம்பது சதவீதம் தான் கிடைக்கும். ஐம்பது சதவீதம் தோல்வியை சந்திக்கும் நேரம் இது. அதனால இந்த ஜூன் மாதம் இயற்கையான முறையில் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் ஒரு சிலருக்கு இருக்கின்றது.
அடுத்ததாக மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். வறுமை நீங்கும் மாதம். இந்த மாதம் உங்களுக்கு பொருளாதாரம் ரொம்பவே உயர்வாக இருக்கும். சுக்கிரன் பதினொன்னாம் வீட்டிற்கு வருவதால் இரண்டாம் வீட்டில் புதன் பகவான் வருகிறார். பணம் அதிகரிக்கும். மூணில் செவ்வாய் குரு இருக்கின்றார். விபரீத ராஜ யோகம் ஏற்படும். ராசியிலே சூரியன் இருப்பதனால உங்களுக்கு ரொம்பவே பிரகாசமாக இந்த மாதம் இருக்கின்றது. மனது தெளிவு கிடைக்கும். பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு இது ஒரு சிறப்பான காலம் அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லை, அதிக தானம் செய்யும் எண்ணம் மேலோங்கும். உங்கள் மதிப்பு உயரும். மகிழ்ச்சி நிறைந்த மாதமாகவே இந்த மாதம் இருக்கும். அண்ணன் தம்பிக்குள்ள உடன் பிறந்தார் கூட சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படும். பூர்வீக சொத்துக்களில் பிரச்சனைகள் வரும். அதனால பூர்வீக சொத்துக்களை விற்கலாமா, இல்லை பூர்வீக சொத்துல பாகம் பிரிக்கலாமா அப்படின்னா இந்த ஒரு மாதம் தயவு செஞ்சு அந்த ஒரு விஷயத்தை தள்ளி போட்டுருங்க. அது மட்டும் இல்லை, இந்த கேது பகவானால உங்கள் தந்தையாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். இந்த மாதம் குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கும் மிதுன ராசிக்காரர்கள் தயவு செஞ்சு ஐவிஎஃப் ஐயூஎஃப்லாம் செய்யவே வேண்டாம். உங்களுக்கு இயற்கையான முறையிலேயே குழந்தை பாக்கியம் கிடை கிடைக்கும் காலமாகவே இந்த ஜூன் மாதம் இருக்கின்றது. அதனால கணவன் மனைவி நல்ல அந்யோன்யமாக இருங்க. கண்டிப்பாக இந்த மாதம் உங்கள் அன்பின் வெளிப்பாடாகவே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மேலும் இது போல பனிரெண்டு ராசிக்கான பதிவுகளும் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும். அதற்கு நீங்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து பனிரெண்டு ராசிகளை பற்றின இன்ட்ரெஸ்டான விஷயங்கள் வந்து கொண்டே இருக்கும். அதற்காக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது உங்கள் நேரம் நல்ல நேரம், உங்கள் வாழ்க்கைக்கான பொற்காலம். நன்றி, வணக்கம்.